என்ன சொல்ல வரேன்னே கேட்காம எதுக்குங்க சம்மந்தி இப்படி அவசரப்பட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. என்னங்க சொல்ல போகிறீங்க, ஏன் என் பொண்ணு இப்படி ஸோ நீங்கள் கேட்டும் கேட்காமையும் வந்துட்டு 10 லட்ச ரூபா லோனை போட்டு கொடுத்துருக்கா, அதனால் என் பொண்ணை தலைமையில தூக்கி வச்சுட்டு தான் நீங்கள் பேச தானே செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, சும்மா வார்த்தையை விடாதீங்க, வார்த்தையை அதுக்கப்புறம் விட்டதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னத்துக்கு பின்ன வர சொன்னீங்க சொல்லுங்கள், அதை ஃபஸ்ட்டு எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே யாருங்க வேலை இல்லாமலாம் உட்காந்துட்டு இருக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன்ப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ கொஞ்சம் அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு விடுப்பா மீனா, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நினைக்கிறாங்களோ சொல்லட்டும், அப்போ தான் அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நினைக்கும்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களை நான் சும்மாலாம் ஒன்றும் கூப்பிடல, 10 லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணிட்டேன், அவங்க பொண்ணுடைய லோனை வந்து அடைக்கணும்னு சொல்லி கொடுக்கலான்னு தான் நான் கூப்பிட்டேன், அதை வந்துட்டு அவகிட்டே நான் கொடுத்துருக்க முடியும், இருந்தாலும் அன்றைக்கி நீங்கள் ரொம்ப சங்கடப்பட்டு போனீங்கல்ல, அதனால தான் வந்துட்டு உங்கள் முன்னாடி வச்சு கொடுத்தா உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் நான் கூப்பிட்டேன், மற்றபடி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எந்த மருமக பிள்ளைய சம்பாரிச்சாலும் ஒரு ரூபா கூட எதுக்கு என்ன ஏதுன்னு கூட நான் வந்து கேட்டதும் கிடையாது, அவங்க சம்பளத்தை பணத்தை நான் வாங்கிக்கணும்னு நினச்சதும் கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாமல் நீங்கள் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டீங்களேங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அது வந்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க, இந்த இப்போ தான் மீனாவுடைய அக்கௌண்ட்டில் அங்கே பேங்க்கில் போட சொல்லி இன்னும் பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு 10 லட்ச ரூபாயை. அது மட்டும் இல்லாமல் என் பையனுக்கு வந்துட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான், அவனுக்கும் பணத்தை ரெடி பண்ணியிருக்கோம், இதுக்காக லேண்டெல்லாம் விற்றாச்சு, விற்றுட்டு தான் அந்த பணத்தை ரெடி பண்ணியிருக்கேன், இந்த விஷயமெல்லாம் எதுவுமே தெரியாமல் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்படி அவசரப்பட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்லைங்க கோமதி, அவங்களுக்கு காஃபி கீது போட்டு தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை பரவாயில்லைங்க சம்மந்தி, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசுறதுக்கு வாயே இல்லாமல் மூஞ்சி இல்லாமல் கிளம்பிடுறாங்க. வெளில போனதுக்கப்புறம் மீனாவும் பின்னாடியே போகிறாங்க. ஏப்பா இப்படி அவசரப்பட்டு பேசினேன், அதான் நான் சொல்கிறேன்லப்பா, பேச்சு கொடுக்க பேச்சு கொடுக்க நீ இப்படி பேசிட்டியேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கே தான் வாழணும் தெரியுமாப்பா, மனசில் வச்சுட்டு தானப்பா பேசணும், இப்படிலாம் பண்ணலாமாப்பா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போதும், எனக்கு என்ன தெரியும், நான் கனவா கண்ட உங்கள் மாமனார் வந்து இப்படி தூக்கி பணத்தை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு, சரி விடு, எப்படியோ உனக்கு 10 லட்ச ரூபா நீ கடன் கிடையாதுல்ல, அது வரைக்கும் சந்தோஷம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த மீனாவும் வராங்க. வந்தோடனே ஏன்ப்பா மீனா, அப்பா இப்போ போய் எதுவும் சொல்லிட்டுலாம் இருக்காத, அவருடைய குணம் எப்படித்தானே, எப்பவும் இப்போ புதுசாக பார்க்குற நீங்கள் விடு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கதிர்கிட்ட சொல்கிறாங்க, டேய் உனக்கு பணம் வேணும்னு சொன்னேன்லடா, உனக்கு பணம் ரெடி பண்ணியாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அப்பா நான் தான் சொன்னேன்லப்பா வேண்டான்னு சொல்லிட்டு, வேண்டாம் எத்தனை தடவை உனக்கு சொல்கிறது, வேறு கொடுக்குறேன் வாங்கு, உன் பிஸ்னஸ் எல்லாம் டெவலப் ஆகி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் உன்னால் எப்போ முடியுதோ அப்போ வேணால் பணத்தை திரும்ப கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, நான் நீங்கள் கொடுக்கவும் வேண்டாம், நான் திரும்ப கொடுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உனக்கு என்னதான்டா பிரச்சனை, பணம் கொடுத்தாலும் வேண்டாங்கிற, சரி ஓகே என்கிட்ட வந்து கடன் வாங்குற மாதிரி வாங்கிட்டு திரும்ப கொடுத்துருன்னு சொன்னாலும் வேண்டாங்கிற, உனக்கு என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாதுப்பா, நான் மெதுவாக வந்துட்டு சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன், எப்போ வயசாகி கிழவனானதுக்கப்புறமா ஒழுங்காக சொன்ன பேச்சை கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ போகிறப்போ வந்துட்டு உடனே வந்துட்டு இங்கே மயில் கூப்பிட்றாங்க, மாமா ஒரு சந்தேகம் மாமா. என்னம்மா உனக்கும் புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய சொத்து தான் பங்கு தானே, அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, எல்லாத்துக்கும் நான் வந்து சரியாக தான் பண்ணுவேன், நீ எதுவும் கவலையெல்லாம் பட வேண்டாம் அதை நினச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இல்லை கம்முனே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க உடனே சரவணன். அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க கோமதி, ஏம்மா மயில் அன்றைக்கே நான் சொன்னேன்ல வீட்டில் எல்லாமே சரி பங்கு தான் இருக்கணும் போல இருக்கு இல்லையா, கரெக்டாக தான் கணக்காக தான் இருக்க, நான் கூட உனக்கு எதுவும் தெரியாது அர்த்தமாக இருக்கேன்னு நினச்சேன், ஆனால் அப்படிலாம் கிடையாதும்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை அதுக்கு இல்லைங்க அத்தை, இது 2 பசங்களுக்கும் செய்கிறாங்க, இவருக்கும் இங்கே பாரும்மா எல்லாம் கரெக்டாக பார்த்து அவர் பண்ணுவார், அதெல்லாம் ஒரு குறையும் வராது, ஒரு ரூபாயாக இருந்தாலும் 3 பேர்த்துக்கு சரிசமமாக தான் பங்குவார். ஆனால் அது மட்டும் கிடையாது, என் தம்பிக்கும் சேர்த்து தான் வந்து அவர் சம்பாரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் யாரையும் சும்மாலாம் விட்டுற மாட்டார், இத்தனை நாள் இருந்து உங்கள் மாமாவை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான் இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு ஏன் மயிலு இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி உடனே வந்து மீனாவும் கேட்குறாங்க. இல்லை அது வந்து நான் ஏதோ யதார்த்தமாக தான் கேட்டேன், போதுமா நீ யதார்த்தமாக பதார்த்தமாக கேட்டதெல்லாம் போதும், நீ இனிமேல் இதை பற்றியெல்லாம் எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சரவணன் வா அப்படின்னு சொல்லிட்டு கையை இழுத்துக்கிட்டு தர தரன்னு ரூம்குள்ளே கூட்டு போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ, நேத்தானு சொன்ன நான் கிளிப்புள்ளைக்கு புத்தி சொல்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் விட்டு போட்டு நீ போய் மறுபடியும் போய் எங்கள் அப்பாட்ட போய் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்க, நானே அதெல்லாம் பற்றியெல்லாம் கேள்வி கேட்கல, நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லைங்க இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறதானே, 3 பசங்க இருக்கிற இடத்துல 2 பையனுக்கு மட்டும் பண்ணிட்டு ஒரு பையனுக்கு பண்ணலைன்னா கேள்வி கேட்பாங்கல்ல, அதனால் அதை எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு, நீ எல்லாம் கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அது எங்கள் அப்பாவோட பாட்டன் சொத்தெல்லாம் கிடையாது, எங்கள் அப்பாவே பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, அதனால் அவர் விருப்பப்பட்டு யாருக்கு வேணால் கொடுக்கலாம், கொடுக்காமையும் விடலாம், அவரே வந்து அதை விற்று ஃபுல்லாகவே செலவும் பண்ணலாம், இதெல்லாம் யாரும் ஒரு ரூபா கூட நாங்கள் எதுவும் கேட்கவே முடியாது. நீ என்ன தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ, உன்னை போனால் போதும்னு இந்த வீட்டில் விட்டு வச்சா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறிய, நீ முதல்ல பேக் பண்ணி கிளம்பி உங்கள் வீட்டுக்கு கிளம்பு, நீ இங்கே இருந்தால் தானே இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நீ வந்து இதெல்லாம் பண்ணுவ. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி உங்கள் அம்மா வந்து தேவையில்லாமல் அதை கேளு இதை கேளுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீ முதல்ல கிளம்பு, போனால் போதும், இந்த வீட்டில் விட்டு வச்சா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறியா, யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா நீ என்ன பண்ணங்கிறத எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மாமா அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இனிமேல் ஏதாவது இது மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க, நான் இனிமேல் இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எத்தனை தடவை எல்லா விஷயத்துக்கும் சும்மா மன்னிச்சு மன்னிச்சு விட்டுருக்க முடியும்? 3 தடவை 4 தடவைக்கு மேலே இதை பற்றி நம்ம பேசிட்டோமா, நான் சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் திரும்பவும் போய் வாயை கம்மனை வச்சுக்கிட்டு கம்மனு இருக்காமல் உங்கள் அம்மா சொல்கிறதா பெருசுன்னு சொல்லிட்டு போய் நீ கேட்டுட்டு இருந்தால் என்ன அர்த்தம், அப்போ நான் சொல்கிறதுக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் பேசுறது அப்படியே இவன் என்ன கிறுக்கன் ஏதாவது பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு காத்தோட விட்டுட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை மாமா, அப்படியெல்லாம் இல்லை மாமான்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இப்படியே கெஞ்சி கெஞ்சி நீலி கண்ணீர் வலிச்சு உன் வாழ்க்கை மூலாக போகிறதும் இல்லாமல் என் வாழ்க்கைக்கு எடுத்து குட்டிச்சவராக்கிடுவியாட்டு இருக்குது. இன்றைக்கி நாளே விளங்கின மாதிரி தான் போ, உன் மூஞ்சில் முடிச்சிட்டேன்லன்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. அடுத்து மயிலோடைய அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ண நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நீ என்னடி கிறுக்கிச்சியாட்ட போய் உடனே போய் அவங்ககிட்ட நான் என் தருமான்னு பேசினா அதெல்லாம் நடக்குமா? வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா, ஏங்க மாமா அங்கே 2 பேர்த்துக்கு அந்த சொத்தெல்லாம் கொடுத்துட்டீங்களா, அப்போ கடை வந்து இவருக்கு தானே சேர வேணும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு கேட்டிருக்க வேண்டியதானே, பொட்டில் அடித்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசுகிற நீ, வேறு எப்படி பேச சொல்கிற, அவங்ககிட்ட வேறு எப்படி பேச சொல்கிற, 2 பசங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, 3வது பையனுக்கு வேணும்னு சொல்லிட்டு கட்டுனவ கேட்டால் அது கொத்தன்னு சொல்லி உன் புருஷன் வந்து பேசினா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைம்மா இதுக்கு மேலே என்னால் பேச முடியாது, இதுக்கே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பு, பொட்டி பொடிக்கிட்டு கிளம்பு, தூக்கிட்டு கிளம்பு, நீ பண்ணது எல்லாத்துக்கும் சொன்னால் அதுக்கப்புறம் தெரியும்னு சொல்லிட்டு அந்த மிரட்டு மிரட்டுறாரு, இதுக்கப்புறம் எப்படிம்மா நான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னமோ நீ பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனே வச்சுறாங்க. என்ன அம்மா இப்படி திட்டுறாங்க, மீள் இப்படி திட்டுறாங்க, அத்தையும் திட்டுறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது, நான் பண்ணுறது கரெக்டாக தப்பா, கரெக்டாக தானே நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டே வெளில போகிறப்ப கரெக்டாக வந்துட்டு அங்கே வந்து செந்தில் வராங்க. ஏன்ப்பா ஏன் என்னாச்சு ஒரு மாதிரி இருக்க, காலையில் பேசுனீங்களா அந்த விஷயத்தை பற்றியா, அதெல்லாம் நீ கவலைப்படாத, நீ கரெக்டாக தான் கேட்ட, நீ கரெக்டாக கேட்குறதுங்கிறத விட அங்கே சரவணன் வந்து கரெக்டாக தான் இருக்கான், எங்களுக்கெல்லாம் இந்த சொத்து தான், கடை அவனுக்கு தான் சேரப்போகுது, அதனால தான் அவன் எதுவும் கேட்காம இருக்கான், இது கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியலையா, இதை போய் எங்கள் அப்பாட்ட போய் டேரெக்டாக நீ கேட்டியேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலையப்படாத, எப்படி இருந்தாலும் கடை வந்து அவனுக்கு தான் சேரும், அதனால் நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் இந்த பணம் தானே, இந்த பணம் என்ன 10 லட்ச ரூபா தான், ஆனால் கடை அப்படி இல்லை இல்லை வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும்ல, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போகிறாரு அப்படி மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு அங்கே வராங்க, ராஜி வராங்க. அப்போ மயில்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் இந்த வீட்டில் எது பண்ணாலும் மாமா கரெக்டாக பார்த்து தான் பண்ணுவார், இத்தனை நாளாக இருக்கீங்கல்ல, மாமா நியாயமாக தான் நடந்துட்டுருக்கிறாரு, நீங்கள் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ராஜி நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறப்போ சுகன்யா வராங்க. அப்போ சொல்கிறாங்க, மயில் கேட்டதில் என்ன தப்பு இருக்குது, அவள் கரெக்டாக அவள் பங்கு தானே கேட்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. பங்கு கேட்குறதுக்கு ஒரு இது இருக்குல்லங்க, அது வந்து பங்கெல்லாம் கொடுக்காம ஒரு பையனுக்கு அப்படி ஒரு பையனுக்கு எப்படின்னு பண்ணுறவங்கக்கிட்ட கேட்கலாம். ஆனால் மாமா அப்படி கிடையாது இல்லை, எல்லாத்துக்கும் சரிசமமாக தானே பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பழனி சித்தப்பாவுக்கும் சரி தானே பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, அப்படி இருக்கிறப்ப எப்படி இவரை மட்டும் விட்டுற முடியும், விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு நீ பேசுகிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, உனக்கு என்னப்பா இன்றைக்கி ஒன்றும் இல்லை இல்லைன்னு தான் இருப்ப, நாளைக்கு எப்படி இருந்தாலும் உங்கள் அப்பா எல்லா சொத்தும் உனக்கு தான் கொடுக்க போகிறாங்க, நீயும் கதிர் வந்து அதை வாங்கிட்டு அனுபவிக்க தான் போகிறீங்க, அதனால் உங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இருக்காது. ஆனால் மயில் அப்படியா, அப்படியெல்லாம் கிடையாது இல்லை, அதனால் அவளுக்கு அந்த பதட்டம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மயிலுக்கு இவ்வளோ தூரம் ஓவராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நியாயத்து எங்கே இருக்கோ அங்கே நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தானே நியாயம் தானே நல்லா பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மயிலுக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு உனக்கு ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேட்டுட்டு இந்த வீட்டில் எப்படி பேசணும்னு சொல்லு, அது சொல்கிறேன் நான், அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பேசு, நீ பாட்டுக்கு தேவையில்லாமல் வாய் விட்டு விற்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கரெக்டாக தானே கேட்டேன், இங்கே பாரு நீ 100% கரெக்டாக தான் கேட்டேன், ஆனால் கேட்குற நேரம் இடம் தான் சரியில்லை, இனிமேல் ஏதாவது பேசுகிற மாதிரி இருந்தால் என்கிட்ட கேட்டுட்டு பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறீங்களா, நீங்கள் மட்டும் தாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சோனியா பக்கம்.